கௌதம் மாடு, திருச்சி ஜெயில் தெரு கௌதம் மாடு, மலவரா ராஜாவுக்கு வந்த மாடு. மலவரா ராஜா அண்ட் தினேஷ் அவர்களுக்கு வந்த மாடு.
காவல்துறை ஐஜிஆர் சார், காவல்துறை ஐஜி அவர்களுக்கு
எப்பா யாருப்பா உள்ள வந்தது?
இந்த ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை புரிந்த காவல்துறை
இப்ப யாருப்பா உள்ள வந்தது?
ஐஜி அவர்கள் புடி புடி சைக்கிள் சைக்கிளையா மலவரா ராஜா அண்ட் தினேஷ் மாடு புடிச்சுக்க, புடிச்சா சைக்கிள் மாடு.
ஏ மாட்டு ஓனரா வெளில போங்கப்பா.
ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி.
ஏய் வெளில போங்க. டேய் வெளில போங்க.
ஏய் தம்பி உள்ள போவாத, உள்ள போவாத.
போங்க வெளில.
ஒரு ஆளு புடி, புடா சைக்கிள் தான் புடா, புடிச்சு பாரு. ஆஹா ஓட்டம், ஆட்டத்தை பாரு, ஆட்டத்தை பாருடா.
வெளில போங்க, வெளில போங்க.
ஆஹா 1 2 2
போத போத, புடி மாடு, புடி மாடு, விட்டு விட்டு, புடி மாடு விட்டுருப்பா.
3 3 மாடு புடி மாடு விட்டுப்பா.
போங்கப்பா
வெளியே. தம்பி தம்பி யாரா இருந்தாலும் மாடு புடி வெளியே, மாட்டு உரிமை வெளில பாப்பா, மாட்டு உரிமையால வெளியே போ தயவு செய்து. மாட்டின் உரிமை
போட்டு கௌதம் மாடு போ.
வெளில
கௌதம் மாடு புடி விடு போட்டு விட்டு, ஒண்ணும் பண்ணாத, ஒண்ணும் பண்ணாத, விட்டு போட்டோம், விட்டு போட்டோம்.
சரி, இந்த ஒரு மாடு இத்தனை பேர் எப்படி வந்தான்?
வெளியில போ,
ராஜா, இத்தனை பேர் எப்படி முடிய?
வெளியில போங்க. இத்தனை பேர்
மாடுல மட்டும் வழி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும், தெளிவா இருக்கும். சீக்கிரம் மாட்டை அவுத்து விடுங்க. கலெக்ஷன் பாயிண்ட்ல வழி விடுங்க, எதிர்த்த மாதிரி வழி விட்டுருங்க.
விளையாட்டு மாடியா, விளையாட்டு மாடு புடி புடி, இந்த மாட்டை புடி, நல்ல மாடி. எல்லாம் வெளியில போ, எல்லாம் வெளியில போ. மாடு இருக்காத, மாடு இருக்காத, வெளியில போ, எல்லாம் வெளியில போ, வெளியில போகாத, மாடு இருக்க. செங்குறிச்சி, செங்குறிச்சி புகழியா விளையாட்டு மாடு உன் திறமையே காமி. சிறந்த மாடுபிடி வீரருக்கு அண்ணன் மாவட்ட செயலாளர் ப குமார் அவர்கள் முதல் பரிசு ஒரு பைக்கு. சிறந்த மாடுபிடி வீரருக்கு ஒரு பைக்கு. அழகுடா, அழகுடா, பாயில மாடு, பாயில, பிடிக்காத, பிடிக்காத, மாடு ஜெயிச்சிருச்சு.
அடுத்த பேட்ச் சொல்லுங்க.
காவேரி தங்கமலை வெள்ளி குத்து விளக்கு, காமாட்சி வெள்ளி குத்து விளக்கு. அடுத்தோடு, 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 அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, நல்ல மாடு. அடுத்த மாடு புலியூர் முகேஷ் மாடு. வெளியில போங்க, எல்லா கொட்டைக்கும் வெளியில போ தம்பி, எல்லா கொட்டைக்கும் வெளியில போ, எல்லா கொட்டைக்கும் வெளியில போயிரு, எல்லா கொட்டைக்கும் வெளியில போ. அழகுடா, அருமையா போயிடுறா, அருமையா பாரு. புலியூர் மாடு அருமையா பாஞ்சிரு. கூடிய அருண் தீபக் மாடு.
பரிசு இங்க என்ன தூக்கி போடுறது அவரு?
அடுத்த மாடு, அடுத்த மாடு உள்ள நிக்கிறியா, உள்ள நிக்க. விளையாட்டு மாடுப்பா, விளையாட்டு மாடு, விளையாட்டு புடி புடி.
வந்த மாடு.
பாலு குறுக்கண்டாருக்கு வந்த மாடு செங்குறிச்சி மாடு, செங்குறிச்சி பழனி மாரிக்கண்ணு மாடு, செங்குறிச்சி மாரிக்கண்ணு மாடு. அடுத்து விடு, அடுத்து விடு. விளக்கு, குத்து விளக்கு.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, விட்டுரு விட்டுரு, மாட்டை விட்டுரு, விட்டு பாரு. ஒரு அருமையான புடி, அந்த வீரருக்கு வாழ்த்து.
பிடி மாடு விட்டு விட்டு விட்டு.
அழகுடா, அழகா. அவன் புடிச்சவனே பாயுதியா, அந்த மாடு புடிச்சவனே விரட்டி பாயுது.
மேலே ஏறு, மேலே ஏறு.
அவரு மாடு போட்டு விடு, விடு போட்டு விட்டுரு, மாடு போட்டு விட்டுரு.
மாடு திரும்புது, போட்டோம்.
அடுத்த மாடு உள்ள மாடு, அடுத்த விடு, அடுத்த விடு, அடுத்த விடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. போத்தி சொல்லுங்க, ஒரு வெளி வீரர்கள் வாங்க சீக்கிரம் உள்ள. அடுத்தது அடுத்தது பிகேஆர் மாடு, பொன்மலை பிகேஆர் பாலா மாடியா, பொன்மலை பிகேஆர் பாலா மாடு, பொன்மலை பிகேஆர் பாலா மாடு, பொன்மலை பிகேஆர் பாலா மாடு. ரைட்டு, விட்டுரு விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு. அழகுடா, அருமையான புடி, அருமையான புடி, அருமையான புடி, அருமையான புடி, அருமையான புடி, அருமையான புடி, புடி மாடு, புடி மாடு.
எப்பா 3 சுத்து.
அண்ணன் பா குமார் வழங்கும் ஒரு தங்க காசு அந்த பையனுக்கு. அண்ணன் பா குமார் வழங்கும் தங்க காசு அந்த பையனுக்கு.
ராஜா ராஜா
மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பா குமார் வழங்கும் ஒரு தங்க காசு.
ராஜா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்தாப்பா யாரு பிடிச்ச
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. பயங்கரமான மாடு. உள்ள ஏர்போர்ட் விஜயண்ண மாடு, உள்ள ஏர்போர்ட் அருமையா போயிடா. விஜயண்ண மாட்டுக்கு சைக்கிள் கொடு. மாவட்ட கழக ஆகா விளையாடுதா. ஏர்போர்ட் விஜய் மாடு கலக்குதுடா, கலத்தா.
ஏய், யாரு மாடு போறது?
ஏர்போர்ட் விஜய் மாடு விடு போட்டோம்.
மாடு வெளில போடலன்னு தயவு செய்து வாழைகளை கழிக்க கூடாது. அதட்டிதான் வெளில வர வைக்கணும். வாழை முறுக்கிறது.
நல்லபடி விட்டுரு, விட்டுரு, மாடு புடி. அடுத்து விடு, அடுத்து விடு, அடுத்து விடு, அடுத்து விடு. அழகுடா, நல்ல புடி. இன்னும் நில்லு, இன்னும் நில்லு, இன்னும் நில்லு, மாட்டல, இன்னும் நில்லு, எல்லாம் கூட தாண்டு.
போதும் போதும்பா.
அடுத்து அடுத்து விடு, அடுத்து விடு, அடுத்து விடு, டக்குன்னு. நல்ல புடி, நல்ல புடி, நல்ல புடி.
மாடு ரிட்டர்ன் வருது. மாடு
புடி மாடியா, புடி மாடு. விட்டுரு, மாடு ரிட்டர்ன் ஆகுது பாத்துக்க.
மாடு
அவருக்கு விளக்கு கொடுத்து விடு.
துண்டை கட்டாதே தம்பி.
சங்கர் மாமா மாடு உள்ள நிக்குது. சங்கர் மாமா கருப்பு ஆறு மாட்ட, ஆறு மாட்ட.
ஏய், துண்டை கட்டாதே.
எம்பி வழங்க குத்து விளக்கு, எம்பி வழங்க குத்து விளக்கு, ஒரு தங்க காசு வாங்கி.
உங்க ஊருக்கு கெட்ட பேரை வச்சுக்காதீங்க.
நினைவு மாடு காயம்பட்டி வேலு செவல, காயம்பட்டி வேலு செவல.
என்ட்ரன்ஸுக்கு ஆள் அனுப்புங்க.
இல்ல, மாடு ஜெயிச்சிருச்சு. ஒரு குக்கர்,
கால்நடைத்துறை 5 பேர் புகார் பண்ணாங்கன்னா அவ டக்குன்னு நிறுத்துற மாதிரி சூழ்நிலை வந்துடும்.
ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும், இல்ல ஒரு ஆள் பிடிக்கணும்.
நீங்க மாடு வருதே பாத்துட்டு இருக்கீங்க.
கிடையாது. வேங்கூர் யாழ். இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனு, இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனு. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி. அழகுடா, விளையாடுதியா. இந்த மாட்டுக்கு ஒரு ஃபேனு. அடுத்த அடுத்த
வெளியே போயா.
மாடு புடி மாடு.
மாபெரும் ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும்
அழகுடா.
ஆமா உரியா
தொண்டமாநல்லூர் ஊராட்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தொண்டமான் ரவிச்சந்திரன் மாடு. அழகுடா அழகுடா அழகுடா. தலைவர் மாடு
பட்டயத்தை கொடுத்து போட சொல்லுங்க. அணிவிக்கப்படுகிறது. விழா கமிட்டி சார்பாக
பரிசு அண்ணன் எம்பி கொடுக்கிறாரு. புடி இந்த மாட்டை புடி. இந்த மாட்டை புடிச்சு 3 சுத்து நிக்கணும். இந்த மாட்டை புடிச்சு 3 சுத்து நிக்கணும்.
நீ
இந்த மாட்டை புடிச்சு 3 சுத்து நிக்கணும். 1 2. மண்ணின் மைந்தன் புடிச்சிருக்காயா. அடுத்த ஒரு ராப்சல் முருகானந்தம் மாடு. அருமையா போதியா. அண்ணன் பா குமார் வந்து தங்க காசு எம்பி கொடுக்கிறாரியா தங்க காசு. எஸ்பி முத்துக்கருப்ப மாடு உள்ள நிக்க கருப்பு கால. அருமை ஆகா அருமடா அருமையா அழகுடா விளாடுடா. முத்துக்கருப்ப மாடு ரவுண்டு போகுதியா. மற்றும் வருகை கழக முன்னோடிகள் அனைவரும் வருக வருக என ஒரு ஆள் அன்போடு வரவேற்கின்றோம். நல்லா புடி நல்லா புடி நல்லா புடி நல்லா புடி. நில்லு மாட்டல நில்லு மாட்டல புடி மாட்டுறான். அருமையான புடி அருமையான புடி. உற்று உற்று அருமையான புடி உற்று.
ராஜா இந்த ஸ்டேஜ் தாங்காது.
இந்த ஹலோ அருமையா போகுதுடா அருமையா. இறங்க வைக்கிற எந்திரி எந்திரி பாயல் நிக்காத பாயுதுடா. மாடு கைத்தோட இருக்கு, கிட்ட போகாத. மாடு கைத்தோட இருக்கு. சூரியன் முருகேஷ் மாடியா.
கேக்குறீங்க?
சூரியன் முருகேஷ் மாடு அங்க வந்து நம்மளுக்காக உதவி செஞ்சு அதை கிளியர் பண்ணிட்டு வந்து இங்க என்கிட்ட சத்தம் போடுறாரு. விழா கமிட்டி அங்க இல்ல. ஆறுமுகம் மாடு நுழையிற இடத்துல பாத்துக்க. ஒரு ஆள் படி இல்ல மாடு ஜெயிச்சிருச்சு.
சைனீஸ்
கலெக்ஷன் பாயிண்ட்ல தயவு செய்து கூட்டம் போடாதீங்க.
ஏப்பா ஏய் இந்த ஸ்டேஜ்ல எல்லா ஆளையும் இறங்கு.
மாடுடா
விழா கமிட்டி என்ன பண்றீங்க? 4 பேர் இறங்கிய
யாரும் செய்ய மாட்டாங்க சார். விழா கமிட்டி தண்டம்.
மாடு
இந்த ஊர்ல விழா கமிட்டி ஒத்துழைப்பு இல்லை.
மாடு செங்குறிச்சி சேர்மன் கருப்பையா மாடு.
ராஜா தான் கத்திட்டு இருக்காப்ல. யார் கேக்குறீங்க அவர் பேச்ச?
தஞ்சாவூர் மாடா
ராஜாவை பழைய பஸ் கத்திட்டு இருக்காங்க. யார் கேக்குறீங்க?
செங்குறிச்சி சேர்மன் ஒரு குக்கர் கொடுப்பா.
கை
அப்படியே மாடு மாடு ஒரு ஆள் புடியா ஒரு ஆள் புடியா
பாஸ் இல்லாதவங்க இறங்கு.
ஒரு ஆள்.
வழங்கும் குக்கல் செந்தில் வடிவேல் சூரியூர்.
அவனை போனா இவனே பெல்ட் அடிக்க பயில்வான் மாதிரி இருக்கான்.
செந்தில் வடிவேல் மாடு. இந்த மாட்டுக்கு குக்கர்ப்பா குடிச்சு பாரு, குடிச்சு சூப்பர் புடிப்பா. விளையாட்டு வீரருக்கு வாழ்த்துக்கள். அதே போல இந்த மாட்டிற்கு மாவட்ட செயலாளர்.
விடுடா மாடு புடி மாடு விடுறா. இங்க வா இங்க வா.
மாடுப்பா. கோட்டை ஜோர கை தட்டுப்பா. அழகு அழகு அழகுடா அழகுடா. மாடுதான் இதுதான் மாடு.
எம்பி குமார் வழங்க ஒரு தங்க காசு. எம்பி குமார் வழங்க தங்க காசு. கருப்பு கோயில் மாடுப்பா. அடரே அழகுடா, சூப்பர். முன்னாடி போயிட்டு பின்னாடி வரைக்கலாம். மாட்டாதீங்க, கயிறு இருக்க மாட்டா, உள்ள விடாத. பின்னாடி சகாதேவ பாண்டியன் மாடு நிக்கிறியா உள்ள? திருச்சி சிந்தாமணி சகாதேவ பாண்டியன் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற. அடுத்தது பின்னாடி நிக்கிறியா சகாதேவ பாண்டி மாடியா? களம் கண்ட வேங்கை சகாதேவ பாண்டியன் மாடு. அடுத்த மாடு இது அன்பழக மாடு, கைத்தோட இருக்கு. கைத்தோட. அடுத்த விடு, அடுத்த விடு, அடுத்த விடுறா குமார், அடுத்த விடுறா குமார். ஆனா அந்த பின்னாடி ஏற்பாடு விஜயன மாட்டை கொஞ்சம் உள்ள விடுங்க. அந்த பிரைஸ் கொடுத்த லிஸ்ட்ல வருவாங்க, அவரை உள்ள விடுங்க.
டிஷர்ட்டை கழட்டிருக்க,
ஏர்போர்ட் விஜயன மாடு ஒண்ணு நிக்குது வெளியில.
டிஷர்ட்டை கழட்டிருக்கியா? வெளில இருக்கீங்க. ஏன் டிஷர்ட் கழட்டிருக்கீங்க? போடுங்க, இல்லைன்னா வெளில இருந்துங்க.
அடுத்த விடு, அடுத்த விடுறா குமார். நீ அறுக்கிறேன், நான் அறுக்கட்டா? ஆறு சீக்கிரம். ஆறுடா குமார். அல்ல கயிறு அங்க அறா கைத்தோட. நாவல்பட்டு அன்பழக மாடு கைத்தோட இருக்கு. நாவல்பட்டு அன்பழக மாடு கைத்தோட வருது, பிடிக்காத. கைத்தோட வருது, பிடிக்காத.
எங்கடா கேட்டு மேல ஏறீங்கன்னு
கைத்தோட வருது, பிடிக்காத. விட்டுரு, விட்டு போட்டோம். விட்டு மாட்டுக்கு வாழ்த்துக்கள்.
பிடிக்கல.
நல்லா விளையாடுது, நல்லா விளையாடுதுன்னு கைத்தோட இருக்கு. விட்டுரு, பிடிக்காத, விட்டுரு, பிடிக்காத. அதிகாரி விட மாட்டேங்கிறாரு.
ஏய் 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 ஏத்தாடா ஏறிட்டா.
வழங்க ஒரு சைக்கிள். சோமரச மட்டம் ஒரு சைக்கிள்.
வெளில கொண்டு போ.
ஓகேபி மாடு, குளத்தூர் ஓகேபி மாடு. அடுத்த விடு, அடுத்த விடு குமாரு. அடுத்த மாட்டை உள்ள விடுங்க சார், அடுத்த மாட்டை உள்ள விடுங்க சார், அடுத்த மாட்டை உள்ள விடுங்க சார். பின்னாடி கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க சார், கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க.
ஒரு ஆள் கையை வச்ச பிறகு
மாட்டாரு. அடுத்த இந்த மாட்டுக்கு வேஷ்டியை கொடு. அருமையான மாடுறா, அருமையான மாடுறா, அருமையான மாடு. இந்த மாட்டுக்கு வேஷ்டி போத்தி சொல்லுங்க, வேஷ்டி வாங்கிக்க. அடுத்தது கோயில் கால we Raja வாங்கி பிரியாரி ஏவிஎம் குரூப் சொந்த மாடு, ஏவிஎம் குரூப் சொந்த மாடு. இந்த மாட்டுக்கு எம்பி வழங்க ஒரு குத்து விளக்கு, ஒரு குத்து விளக்கு கொடு. மாடு ஜெயிச்சிருச்சு. வளைய வயல் கணேச மாடு, வளைய வயல் கணேச மாடு, வளைய வயல் கணேச மாடு. ஒரு ஆள் புடி, நல்ல புடி, நல்ல புடி, நல்ல புடி, நல்ல புடி. மாட்டுக்கு பீரோ, உள்ள நிக்கிற மாட்டுக்கு பீரோ. எம்பி கொடுக்கிறாரு, எம்பி கொடுக்குறாரு. கீழே வந்துருச்சு, பிடிக்காத, பிடிக்க. அருமையான மாடுறா, அழகுடா. அண்ணன் பாக்குமார் வழங்கும் சிறப்பு பரிசு, அண்ணன் பாக்குமார் வழங்கும் சிறப்பு பரிசு. அழகுடா, அழகுடா. சும்மா துள்ளி குதி. கும்பகுடி கோவிந்தராஜ மாடு, சீரி பாயிரக்கால தங்க காசு புடி, மாமா மாட்டை புடி, மாமா மாட்டை புடி.
மாடு ரிட்டர்ன் ஆகுது, மாடு ரிட்டர்ன் ஆகுது, மாடு ரிட்டர்ன். ஏய் மாடு ரிட்டர்னியா?
பாய்தியா, உள்ளே பாய்தியா, உள்ளே பாய்தியா, உள்ளே பாய்தியா.
இந்த கமிட்டி
அழகுடா, உழைச்சு கழட்டிருச்சியா.
அடுத்த மாடு அழகு பிரியருக்கு வந்த மாடு, கண்ணன் அழகு பிரியருக்கு வந்த மாடு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் ஒரு சைக்கிள். சட்டமன்ற உறுப்பினர், திரும்ப சட்டமன்ற உறுப்பினர் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் ஒரு சைக்கிள் அந்த மாட்டுக்கு. கொலாப்பட்டி அன்னராஜ மாடு. இந்த மாட்டுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் ஒரு சைக்கிள்யா. அருமையா போதிய சவல கால. உள்ள நிக்கிற மாட்டுக்கு தங்க காசியா. உள்ள நிக்கிற மாட்டுக்கு தங்க காசு புடி. உள்ள நிக்கிற மாட்டுக்கு தங்க காசு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆளுக்கு மாடு தப்பிச்சது. மாடு சொல்றது இந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல இருக்கிற மாடு தயவு செஞ்சு நவரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒண்ணு. அடையாண்டா நல்ல நிலத்தில்.